ஃபோன்கள் சைலன்ஸில் போட்டு வச்சிங்க. ஏன்னா சாமி அடி அடிக்க அழைக்க முடியாது. ஒரு சவுண்டுன்னும் பொழுது கருப்பசாமி கையில் கோலும் ஒரு சவுண்டும் போட்டால் குதிரை மிரண்டுக்கிட்டு போகும். அதனால் நீங்கள் நினைத்த காரியத்துக்கு அந்த இடத்துல குறி சொல்ல முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். குதிரை வேற ஒரு இடத்துக்கு போச்சுன்னா மீண்டும் அங்கேருந்து நீங்கள் மீண்டும் இடத்துக்கு எல்லைக்கு வரத்துக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் ஃபோனை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கங்க. உங்கள் வேண்டுதலை இப்போ நீங்கள் வந்து எலுமிச்சை மலை வைக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடுத்தோடனே ஏதோ எலுமிச்சை மலை வைக்கிறாங்க அப்படின்ட்டு வைக்காதீங்க. உங்களோட மனசில் உங்களோட குல தெய்வத்தை மனசில் நினச்சிக்கங்க. முழுக்க முழுக்க உங்கள் குல தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு உங்கள் ஊரை பேரை சொல்லி, நான் இதுக்கு வந்திருக்கேன், என் பிரச்சனை தீர்த்து வைப்பா கருப்பா, எனக்கு நீ நல்லபடியான ஒரு வாக்குகள் அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் அப்பான்னு சொல்லி நீங்கள் வைக்க வேண்டும். உங்கள் மன நிறைவாக வைத்தால் மட்டுமே அருள்வாக்கு நடக்கும். கருப்பசாமி நினைத்த காரியம் நடக்கும். கருப்பசாமி அது மனசுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் வந்து நீங்கள் வற்புறுத்தாதீங்க. என்னது இன்னைக்கு வந்திருக்காங்களா, இன்னைக்கு நான் கருப்பசாமி கோயிலுக்கு வந்திருக்கேன், என் கூட்டம் வந்து என்னை ஆட்டோமேட்டிக்காக என்னை தேடி வரும். கூட்டத்தை கருப்பசாமி கோயிலுக்கு தேடி வரும். நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன், இந்த பௌர்ணமி நல்லா இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த இடத்துக்கு வந்தால் என் என் உடல்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு, என் மனசு நல்லா இருக்கு, நம்ம போய் அடுத்த போய் கூட்டின்னு வரலாம், அடுத்த அமாவாசைக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ற எண்ணத்தை நீ வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏணி வைங்க. உங்கள் வேண்டுதலை கருப்பசாமி கிட்ட சொல்லுங்கள். அதை வச்சு அதில் நீங்கள் ஏற ஆரம்பிங்க. நீங்கள் ஏறி உங்களுக்கு நடந்த பிறகு இப்போ நானே உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு வந்து என்ன பலன் அப்போ நீங்கள் சொல்லுவீங்களே, இந்த கருப்பசாமி என் கோயிலுக்கு வந்துச்சு, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு பாக்கியம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டீங்களா? அப்படி சொல்கிற அளவுக்கு சக்தி உள்ள கருப்பசாமியாக இருந்து நீங்கள் மன நிறைவாக நீங்கள் கும்பிட வேண்டும். எல்லா கோயிலுக்கும் போனோம், எல்லாத்தையும் கும்பிட்டோம், இதே இப்போ இங்கே வந்திருக்கோம், கும்பிட்டு போனோம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நினைத்த காரியத்தை முடித்து கொடுக்கும் தெய்வம் ஒரே தெய்வம். சோதனை செய்து பார்ப்பார். சோதனை ஆயிரம் உங்களை சோ சோதனையை செய்து பார்ப்பார். வருவாங்களா வரமாட்டாங்களா, நம்மளை பற்றி என்ன பேசுவாங்களா என்றதை சொல்லி பார்ப்பார். நம்ம சொன்ன டேட்டுக்கு நம்ம கொடுத்தோமா இல்லையா, இல்லை இந்த நாளில் நம்மளை பற்றி காதால பேசுகிறாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்ப்பார். நான் கொடுத்தாலும் அள்ளி பொறுமையாக கொடுத்தாலும் அள்ளி கொடுப்பார் என்ற சத்திய வாக்கும் கொடுப்பார்.
குலதெய்வம் குலதெய்வம்
அதே போல் மனநிலைமையாக வாங்க, உங்கள் மனத்தை குறைய தீருங்க.
குலதெய்வம் வேண்டி.
கருப்பசாமி சரணம்.